ravi மோகனிடம் மாதம் ரூபாய் நாற்பது லட்சம் ஜீவனாம்சம் கேட்ட ஆர்த்தி சென்னை நீதிமன்றம் போட்ட உத்தரவு. நடிகர் ravi mohan aarti விவாகரத்து கோரிய வழக்கின் விசாரணையை சென்னை குடும்ப நல நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. இருவரும் இன்று நீதிமன்றத்தில் ஆஜரான நிலையில் வழக்கின் அடுத்த விசாரணை வரும் ஜூன் பனிரெண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அப்போது ஆர்த்தி தரப்பில் மாதம் நாற்பது லட்சம் ரூபாய் ஜீவனாம்சமாக நடிகர் ரவி வழங்க வேண்டும் என்று மனு தாக்கலும் செய்யப்பட்டது. தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக இருப்பவர் ravi mohan. இவர் ஆர்த்தி என்பவரை காதலித்து கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணமும் செய்து கொண்டார். இவர்களுக்கு இரண்டு மகன்களும் உள்ளனர். சமீபத்தில் தான் இவர்கள் இவருடைய விவாகரத்தை அறிவித்தனர். இது ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தனது மனைவியிடம் இருந்து விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் ravi mohan மனு தாக்கலும் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த மூன்றாவது குடும்ப நல நீதிமன்றம் இருவரும் சமரச தீர்வு மையத்தில் ஆஜராகி சுமூக பேச்சுவார்த்தை நடத்துமாறு உத்தரவிட்டது. அதன்படி ரவியும் ஆர்த்தியும் ஆஜராகி பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதுவரை மூன்று முறை சுமூக பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துள்ளனர். இதையடுத்து சமரச தீர்வு மையத்திற்கு அனுப்பப்பட்ட வழக்கில் விசாரணை முடிந்து அது தொடர்பான ஆவணங்கள், கோப்புகள் குடும்ப நல நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கில் முதலாவது குடும்ப நீதிமன்றத்தில் இன்று இருவரும் நேரில் ஆஜராகினர். நீதிபதி தேன்மொழி முன் இன்று மீண்டும் விசாரணைக்கும் வந்தது. அப்போது ravi mohan தரப்பில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதில் ஆர்த்தியுடன் சேர்ந்து வாழ விருப்பமில்லை என்றும் ஆர்த்தியிடம் இருந்து விவாகரத்து அளிக்க வேண்டும், சேர்ந்து வாழ வேண்டும் என்ற ஆர்த்தியின் கோரிக்கையை நிராகரிக்க வேண்டும் என்று ravi mohan தரப்பில் நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்யப்பட்டது. ஆர்த்தி தரப்பில் மாதம் நாற்பது லட்சம் ரூபாய் ஜீவனாம்சமாக ரவி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுக்களுக்கு ravi mohan மற்றும் ஆர்த்தி தரப்பில் பதிலளிக்க வேண்டும் என்று நீதிபதி தேன்மொழி உத்தரவிட்டார். இதையடுத்து வழக்கின் விசாரணை வரும் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி ஒத்திவைப்பதாக அவர் உத்தரவிட்டார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
இந்த சந்திப்பின் மூலம் வந்து ஒரு அரசியலையோ இல்லை வந்து ஒரு தாக்குதல் அரசியலையோ தொடர வந்து நாங்கள் விரும்பல. முஸ்லிம்கள், இஸ்லாமியர்கள், சிறுபான்மை மக்களும் பொருளாதார பொருளாதார ரீதியாக முன்னேறத்துக்கான ஸ்கீம்ஸை திட்டங்களை கொண்டு வரணும். ஒரு அரசையோ ஒரு கட்சியோ தாக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து தமிழக வெற்றி கழகம் கிடையாது. எங்களுடைய குறிக்கோள் தமிழக வெற்றி கழகம், எங்களுடைய தலைவர் உண்மையாக இந்த இஸ்லாமிய மக்களுடைய வகுப்புகளுடைய சொத்துக்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து வழக்கு தொடர்ந்தோம். இப்ப கூட முதலமைச்சர் வந்து இன்னைக்கு வந்து எட்டு மாநிலங்களுக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தில் மாநில சுயாட்சிக்காக வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. இதே மாதிரி ஒரு லெட்டர் எழுதியிருக்கலாம். ஆனா மாண்புமிகு முதலமைச்சர் வந்து ஏன் அந்த மாதிரி லெட்டர் வந்து வகுப்பு சட்டத்துக்கு எதிராக வந்து எழுதலைங்கிறது எங்களுக்கு தெரியல.
ஏன் எழுதல நினைக்கிறீங்க?
எங்களுடைய பிரச்சாரம் அதான் சொன்னல, இதை வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி ஆறு மணிக்கு நின்று முடிச்சுட்டு போற போறது தமிழக வெற்றி கழகம் கிடையாது. இதுக்கு நிரந்தர ஒரு தீர்வு கொடுக்கணும்.